ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஆவணி மாதத்தில் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். ஆவணி மாதம் என்பது சூரிய பகவான் கடகத்திலிருந்து சிம்ம வீட்டிற்கு சென்று ஆட்சி நிலையை அடைகிறார். ரொம்ப அருமையான மாதம். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கால சக்கரத்தின் பதினோராம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் தொடர்பில் இருக்கக்கூடிய மாதம். அப்போ இது யார் யாருக்கு நன்மைகளை செய்ய போகுது, இந்த ஆவணி மாதம் யாருக்கு ஆக்கமான பலன்களை அதிர்ஷ்டமான பலன்களை தரவிருக்குது என்பதை பன்னிரு பதிவுகளில் துல்லியமான பலன்களாக தெளிவான பலன்களாக கொடுத்துருக்குறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடுகள், ஆன்மீக வழிபாடு இதெல்லாம் பின்பற்றுங்க. ஒவ்வொரு ராசிக்கும் ஸ்பெசிஃபிக்காக ஒரு வழிபாடு சொல்லியிருக்கிறேன். அதை பின்பற்றி வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை நீங்களே வந்து அடையலாம். பர்ஃபெக்டாக செய்யணும். அதை வந்து நம்பிக்கை தன்னம்பிக்கையோடு செய்யும்பொழுது இது தன்னம்பிக்கையும் மே ஒரு நம்பிக்கையும் தான் இந்த பரிகாரத்துக்கெலாம். அது மெய்யன்போடு பக்தியோடு செய்யணும். அதெல்லாம் முழுமையாக பலனளிக்கும். எல்லாம் எளிமையான பரிகாரங்கள் தான். ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருது, ஒரு அக்னி நட்சத்திரம் வருதுன்னா நம்மளால் அந்த அக்னி நட்சத்திரத்தை நிறுத்த முடியுமா? குடையை பிடிச்சிட்டு போகும்போது அந்த வெயில் தாக்கம் குறையும். அதுதான் வழிபாடு. டெய்லியும் வந்து இறைவனை வணங்கும் பொழுது நமக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு மருத்துவர் நம்ம பக்கத்தில் இருக்கிற மாதிரி நம்மள்ட்ட பா பார்த்துக்கிறதுக்கு. அதனால் இறைவனை வழிபட வழிபட நம்ம வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் நம்ம வந்து தீர்த்து நம்ம வெற்றி காண் கண்டு வரலாம். அதே போல் இந்த மாதம் வந்து இந்த சூரியன் சனியுடைய இணைவு எல்லா முதல்ல வந்து பெரியவங்களை முதல்ல மதிக்க கற்றுக்கொள்ளணும். பெரியவங்களுக்கு வந்து பணிவுடன் இருந்து அவங்க மனம் கோணாமல் நடக்கும்பொழுது இந்த சூரியன் சனி இணைவு வந்து நம்மளுக்கு நல்ல சிறப்பான பலன்களையே தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இணைவுன்றதை விட தொடர்பு, சனியும் சூரியனும் நேருக்கு நேர் ஏழாம் பார்வையாக பார்த்துக்கிறாங்க. தொழிலுக்கெல்லாம் ரொம்ப அருமையாக கொடுத்துரும். உறவுகள்கிட்ட பெரியவங்க கிட்டலாம் நம்ம மதிப்பு மரியாதையாக நடந்து கொள்ளணுன்றதை மட்டும்தான் நம்ம இந்த இடத்துல புரிந்து கொள்ளணும். பதிவை விளக்கமாக சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டியது. இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய் குரு கால சக்கரத்தின் ரெண்டாம் வீட்டில் ஒரு குருமங்கள யோகத்திலேயே ஆரம்பிக்கும். இந்த மாதம் ஆரம்பத்தில் நமக்கு புதன் வக்ரமாகி கடகத்தில் இருப்பார். வக்ர நிவர்த்தி வந்து பன்னெண்டாம் தேதி ஆகி பத்தொன்பதாம் தேதி அவரும் சிம்மத்திற்கு வந்து அமர்ந்து விடுவார். சூரியன் இந்த மாதம் முழுவதும் ஆட்சியாகி அவர் சொந்த வீட்டில் அமர்ந்திருப்பார். கால சக்கரத்தின் ஐந்தாம் இடத்தில் சூரியன் ஆட்சி. அப்போ குலதெய்வத்தை வணங்கணும், அதுவும் குடும்பத்தோடு போய் வணங்கணும். அதை வந்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. பதிவுகள்லையும் சொல்லியிருக்கிறேன், இங்கேயும் உங்களுக்கு வந்து இதை நினைவுபடுத்தி கொள்ளுங்க. சூரியன் ஆன்ம காரகனை பலப்படுத்திட்டோன்னா எப்பேற்பட்ட சூழலையும் எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை கொடுத்துரும். இந்த மாதிரி சூரியன்லாம் பாசிட்டிவாக இருக்கவங்ககிட்டலாம் நம்ம போய் பேசிட்டு வந்தாலே நம்மளுக்கே வந்து ஒரு உத்வேகம் தன்னம்பிக்கை வந்துடும்.
நமக்கு கன்னியில் வந்து கேது பகவான், கும்பத்தில் வந்து சனி வகர நிலையில் இருக்கிறாரு, மீனத்தில் ராகு பகவான் ஆட்சி நிலையில் இருக்கிறாரு, சுக்கிரன் வந்து சூரியனுடன் இணைந்திருக்கிறார். அவரே வந்து எட்டு தேதிக்கு அப்புறம் கன்னிக்கு சென்று நீசமடைவார். குருவுடைய பார்வை இருக்கிறதுனால சுக்கிரன் இங்கே வந்து அவருடைய தாக்கத்தை வந்து குறைச்சிக்குவார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த சந்திரன் வந்து நம்மளுக்கு தனுசுல சூரியனுடைய நட்சத்திரத்திலேயே உதயமாகிறார். இந்த கோள்களின் கோச்சார நிலையால் பன்னிரு ராசிக்கும் நடைபெறவிருக்கும் சிறப்பான பலன்களையும் எப்படி அவங்க வந்து பக்குவமாக கடந்து வரணும் என்பதையும் தெளிவாக காணவிருக்கிறோம். மேஷராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஆவணி மாதம் எப்படி வந்து ஒரு சிறப்பான ஆக்கப்பூர்வமான பலன்களை தரப்போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, ராசி அதிபதி வந்து ரெண்டு மூன்று என்ற இடங்களில் பயணிக்க போகிறார். உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தான அதிபதி நமக்கு யார் இருக்கிறாருன்னு கேட்டால் ச சனீஸ்வர பகவான் ஏற்கனவே வந்து பதினொன்று என்ற லாபஸ்தானத்தில் வந்து ரொம்ப அருமையாக ஜம்முன்னு உட்காந்துருக்கிறார். வகரமாகனா என்ன, ஒரு தொழிலை வந்து அதிகப்படியாக எஃபர்ட் போடணுன்றதை வந்து சுட்டி காட்டி கொண்டிருக்கிறது. உங்களுடைய முயற்சி ஸ்தான அதிபதியும் அதே போல் உபஜயஸ்தான அதிபதியுமான புதன் ஆறுக்குரியவரும் மூணுக்குரியவரும் அவர் வந்து நாலுன்ற இடத்துல வந்து வகர நிலையில் இருப்பார். இந்த காலகட்டம் வந்து ஐந்தாம் அதிபதி ஐந்தில் ஆட்சி, கூடவே வந்து மாத ஆரம்பத்தில் ஏழாம் அதிபதி உடன் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து மூன்றாம் அதிபதியும் வந்து இணைஞ்சிருவார். இப்போ இந்த மாதம் எப்படி நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப அருமையான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகள்லாம் அப்படியே லட்டு லட்டாக பலன் கொடுக்கும். ஏற்கனவே வந்து குரு ரெண்டில் குரு மங்கள யோகத்தில் உட்காந்துருக்குது, குருவும் செவ்வாயும் இணைந்து. அப்போ இது வரைக்கும் ஒரு வந்து ஒரு நல்ல ஒரு பண வரவு தாராளமாக இருக்கும். பணம் வரவே இல்லாதவங்க வீட்டில் கூட ஒரு அடிப்படை தேவைக்கு ஒரு பண வரவு நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம்லாம் உங்கள் முயற்சிகளை வந்து நல்லா திறம்பட போட்டு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் உழைக்கிறீங்களோ உங்கள் உழைப்பிற்கான ஒரு சிறப்பான பலன்களை எல்லாம் வந்து இப்போ நீங்கள் வந்து அறுவடை வந்து நல்லா சிறப்பாக செய்து கொள்ளலாம். காற்று இருக்கும் போதே தூற்றிக்கொள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய நல்ல வந்து ஒரு பலன்கள்லாம் வந்து நீங்கள் இந்த காலகட்டம் வந்து சிறப்பாக்கி கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாணவர்களுக்கு நல்ல அருமையான பலன்கள். உங்களுடைய படிப்பு, உங்களுடைய முன்னேற்றம், உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை கனவு திட்டம் இதெல்லாம் வந்து நல்லா அப்படியே ஃபுல்ஃபில் ஆகும், முழுமை பெற போகிறீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய எண்ணம், லட்சியம் எல்லாம் போட்டு வச்சதெல்லாம் அப்படியே வந்து சிறப்பாக செயலாற்றக்கூடியது. மாத ஆரம்பத்தில் த அதற்கான ஒரு முன்னேற்பாடுகளை செய்து கொள்ளுங்க. மாத பிற்பகுதியில் நீங்கள் நினச்சது எல்லாமே தொ தொட்டதெல்லாம் பொன்னாகும் உங்கள் கண்ணு முன்னாலேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய அனைத்து விதமான கோரிக்கைகள், எண்ணங்கள், ஆழ்மன விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். இந்த மா கா மாதம் வந்து மேஷத்திற்கு அவ்வளவு அருமையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். சூரிய வழிபாடை சிறப்பாக செய்யணும். இந்த ஐந்து என்ற பூர்வ புண்ணிய ஸ்தானம் தான் ஒருத்தருடைய வாழ்க்கையில் வந்து மிக சிறப்பான மாறுதல்களையும் மாற்றங்களையும் ஏற்படும். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் இருந்தால் தான் நம்மளுக்கு ஒரு சொத்து சுகம், ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு நல்ல கணவன் மனைவி இதெல்லாம் வந்து கிடைக்கக்கூடிய இடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த பூர்வ புண்ணியாதிபதி இப்போ ஆட்சியில் இருக்கிறார். இந்த மாதம் வரும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வந்து நான்வெஜ் சாப்பிடாம சூரிய பகவானை வழிபட்டு கொண்டு வரும்பொழுது, ஆதித்ய ஹிருதயம் கேட்டுக்கொண்டு வரும்போது, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில் நான்வெஜ் சாப்பிடாம நீங்கள் வந்து காலை மத்தியானம் சாயந்தரம் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஆதித்ய ஹிருதயம் கேட்டுக்கொண்டு வரும்பொழுது இரண்டு தீபங்களையும் ஏற்றி உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பாருங்கள். அவ்வளோ ஒரு சிறப்பான மாற்றங்களை வந்து உங்கள் கண்ணு முன்னாடியே நீங்கள் காணலாம். இது வரைக்கும் என் வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு மாறுதலுமே இல்லை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த ஆவணி மாதம் நல்ல அம்சமாக அமோகமான அதி அற்புதமான பலன்களை வந்து மேஷ ராசிக்கு தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த மாதம் வந்து கொஞ்சம் ரொம்ப கவனமாகவே இருக்கணும் பிற்பகுதியில் அப்படின்னு சொல்லியாச்சு. பெண்களுக்கு வந்து நல்லா வந்து ஒரு மன சோர்வு தான் காணப்படும். மற்றபடி உங்கள் வேலைகள், உங்கள் ரொட்டீன் ஜாப்ஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சிருவீங்க. வழக்கெல்லாம் இருந்தால் வழக்குகளில் வந்து ஒரு தீர்வுகள்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சு கிடைச்சிரும். அதற்கான ஒரு வழிமுறைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லாச்சு. வயதில் மூத்தவங்க உங்களுக்கு ஏற்றாற் போல் ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த தொழிலை பண்ணுங்கள். தொழிலுக்கு இந்த மாதம் ரொம்ப அருமை அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதுக்காக என்ன ஒரு எஃபர்ட் போடணும், கொஞ்சம் உழைப்பு போடணும், கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் ஜாஸ்தியாகும். அதற்காக மூளையில் முடங்கி விடக்கூடாது. ஒரு செயல்பாடு நடக்கலைன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடாது. உங்களுக்கு நிறைய லாபம் வேணுமா, நிறைய வந்து உங்களுக்கு இது வேணுமா, டெய்லியும் வந்து நடப்பயிற்சியை மேற்கொண்டுடுங்க. நடப்பயிற்சி மேற்கொள்ள மேற்கொள்ள சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்கள் என்னைக்கு எழுந்துக்கிறீங்களோ அன்றைக்கி வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. மாணவர்கள் குறிப்பாக சொல்லிடுறேன், இப்போ இந்த மேஷராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்ன? அஸ்வினி, பரணி, நம்மளுக்கு வந்து கார்த்திகை. இந்த அஸ்வினி பரணியில் இந்த காலேஜ் படிக்கிற வயசுக்குள்ளே டென்த்து ப்ளஸ் டூவு காலேஜ் இதெல்லாம் படிப்பில் கவனமாக இருக்கணும். இந்த இப்பயே வந்து பசங்க கையில் ஃபோனை வச்சு திரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி உங்களுடைய புத்தி வந்து வேறு வந்து இந்த காலகட்டம்லாம் இந்த காதல் பூக்கும் மணக்கும் இதெல்லாம் வந்து இந்த ஹார்மோன் உங்களுடைய செயல்பாடுகள் தான். ஆனால் லவ் பின்னாடியே போயிடாதீங்க. இந்த ஒரு பதிவு கூட இப்போ வரப்போகுது, காதல் வந்து யாருக்கு செட் ஆகும், காதல் யாருக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு காதல் பதிவு வந்து இப்போ நம்ம சேனலில் வரப்போகுது. அதையும் வந்து நீங்கள் பாருங்கள். யார் யாரெல்லாம் பண்ணணும், யார் யாரெல்லாம் வந்து அதில் இருந்து த கடந்து வந்துடணும்னு. நீங்கள் முதல்ல வந்து எந்த சூழல்லையும் நம்ம படிப்பு, நம்ம கெரியரு, நம்முடைய க்ரோத், இதில் வந்து நம்முடைய சிந்தனை செயல்லாம் சிறப்பாக இருக்கணும். மேஷராசிக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், உங்களை பற்றி உங்கள் தொழில் செய்கிற இடங்கள்ல உங்களுடைய படிக்கிற இடத்துல உங்கள் குடும்ப உறுப்பினர்களில் நீங்கள் வந்து ஒரு பெரிதாக பேசப்படக்கூடியவர்கள், டாக் ஆஃப் the டவுனாக நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அப்போ உங்கள் முயற்சிகளை எப்படி போடணும்னு சொல்லுங்கள். அம்மா நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்க, எங்களுக்கு லைஃப்பில் எதுவும் நடக்கலன்னு நாங்கள் சொன்னீங்கன்னா எங்கேயோ உங்களுடைய முயற்சியில் வந்து குறைபாடு இருக்குது அப்படின்னு வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் வீடு, வாகனம், வண்டி பிராப்தி இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் வந்து இந்த ஹெல்மெட்டு, இந்த ஆர்சி புக்கெலாம் இல்லாமல் போயிடாதீங்க, ஃபைன் கட்ட வேண்டியது வரும் தேவையில்லாமல். அதே போல் குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட தேவையில்லாமல் வாக்குவாதம் கொடுக்காதீங்க, ஆர்கியூமெண்ட் வச்சுக்காதீங்க. அதே போல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் போன்ற விஷயங்கள் இந்த மாதம் ரொம்ப அலாட்ட ஆறுமுகமாக இருந்து கொள்ளணும். எதையும் எதிர்பார்க்காதீங்க. உங்கள் கடமையை செஞ்சுட்டு அப்படியே வந்து நீங்கள் கலந்து யார்கிட்டையும் ஒரு நன்றியை கூட எதிர்பார்க்காதீங்க. நம்ம மற்றவங்களுக்கு வந்து அன்பை செலுத்தணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கடந்து வந்துருங்க. இந்த மாதம் வந்து உங்களுக்கு தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனைகளில் போய் நீங்களாக வாலண்டியாக வந்து வாயை கொடுத்து மாட்டிக்கக்கூடாது, கோபத்தை குறைத்து கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த மாதம் வந்து நீங்கள் வழிபட வேண்டியது என்னென்னா, வியாழந்தோறும் போய் ஒரு ஜீவசமாதி வழிபாடுலலாம் வந்து விபூதி வந்து அங்கே அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு அந்த விபூதியை வாங்கி எடுத்துகிட்டு வாங்க. உங்களுக்கு உடல்நிலை கோளாறு, ஒரு சிலருக்குலாம் வந்து இந்த தசாபுதி சரியில்லைன்னா இந்த உடல்நிலை கோளாறு, இந்த ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வந்து போக்கிடும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. திருமணம் சார்ந்த விஷயங்கள் இதற்கெல்லாம் வந்து மாத ஃபஸ்ட்டில் வந்து எஃபர்ட்டை போட்டுடணும். பார்த்து பேசுறது செய்யறது இதெல்லாம் வச்சுக்கணும். இந்த காலகட்டம் வந்து ஒரு மனநிறைவு பேச்சுவார்த்தையெல்லாம் வந்து கொஞ்சம் கட் ஆகுதுன்னு வைங்க, இதெல்லாம் வந்து இந்த சரி சரியாயிடும். அதனால் ஆரம்பத்தில் வந்து முடிவெடுத்துருங்க. ரொம்ப வந்து யோசிக்கக்கூடாது. எதிர்த்தரப்பெல்லாம் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு ஓகே சொல்லிவிட்டா இந்த காலகட்டம் வந்து நம்ம இது பண்ணிடணும். நாலு பேரை அனுசரித்து நம்ம வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை மட்டும் எடுத்துகிட்டு போகணும். லைஃப்பை பெரிய சினிமாவில் வர ஹீரோ ஹீரோயினி மாதிரியோ நம்ம கற்பனைகளை மாதிரியோ நிஜ வாழ்க்கையெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. நம்ம கர்மா என்ன, அங்கே வந்து எந்த ப பவுண்ட்ரிக்குள்ளே நம்ம இருக்கிறோன்றதையும் பார்த்துக்கொள்ளணும். அதனால் வந்து நாளை கடத்தாதீங்க. உங்களுடைய கெரியர்லேயும் உங்களுடைய க்ரோத்லேயும் வந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அதற்கான அமைப்பு நேரம் எல்லாம் சிறப்பாக இருக்குது. ஏன்னா வாய் வார்த்தைகளையும் குடும்ப உறவுகள்கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுங்க. அதே போல் காதல் உறவில் இருக்கிறவங்களாம், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறோம் அப்படின்றவங்களாம் தேவையில்லாத பேச்சுவார்த்தையெல்லாம் வச்சுக்காதீங்க, அப்புறம் கட்டாயிடும் காதல். இந்த மாதம் ரொம்ப அருமையாகவே இருக்குது. அனைத்து விதமான செயல்பாட்டிற்கும் குழந்தைகளால் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. என் பிள்ளை எனக்கு பெருமை தேடி கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்கிற மாதிரியான நிகழ்வுகள்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் மூத்த குழந்தை வளர வளர வாழ்க்கையில் வந்து மிக சிறப்பு செழிப்பான பலன்கள் எல்லாம் கண்கூடாக காணக்கூடியவர்கள். அப்போ இந்த மாதம் மேஷத்துக்கு ஆப்டான மாதம். நல்லா சிறப்பாக எஃபர்ட் போட்டு செய்து கொள்கிறோம். சனி சூரியன் தொடர்பு இருக்கிறதுனால பசங்க அம்மா அப்பா கிட்டலாம் தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் வச்சுக்கக்கூடாது. அதே போல் வீட்டில் பெரியவங்கக்கிட்ட தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் வச்சுக்காதீங்க. என்றைக்கும் தெரிஞ்சுக்கோங்க, அப்பா அம்மா கலத்தரம் இவங்கக்கிட்டலாம் வந்து நம்ம எதுவுமே வந்து ரொம்ப அந்த ஒரு விடாப்பிடியாக ஈகோவை கையில் பிடிச்சிக்கிட்டு அப்படி நிற்கக்கூடாது. ஏன்னா இதோட என்னென்னா நம்ம கர்மா தான் நம்மளுக்கு. அவங்களாம் நம்ம கேட்டு பிறக்கல, அவங்க வயிற்றுல நம்ம கேட்டு பிறக்கல, இறைவன் நமக்கு அமைச்சது. அதே போல் கலத்திரமும் நம்ம கர்மா அப்படி தான் அமையும். அந்த உறவுக்கிட்டலாம் வந்து நம்ம ஏன்னா சூரியன் சனி பார்வை இருக்கும்போது தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் நிறைய வரும். பெரியவர்கள் மனது நோகிற மாதிரிலாம் பேசாதீங்க. அதே போல் அப்பா கிட்ட வந்து பிள்ளைங்க வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணுறது, பிள்ளைங்கிட்ட போய் அப்பா வந்து சொல்கிற பேச்சு கேட்கலன்னு. ஏன்னா இது வந்து சனினாலே ஒரு கசப்பு, அது கூட தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்கள் எல்லாம் அங்கே வந்து அந்த கருத்து வேறுபாடை கொடுத்துரும். அப்புறம் என்னென்னா ரொம்ப பாசம் இருக்கும், அவங்க இல்லை அவங்க அந்த இடத்துல இல்லைன்னா நம்ம தேட செய்வோம். ஆனால் இருக்கும்போது அவங்க எளியும் புண்ணியமாக இருப்பாங்க. அது எதுக்கு அதுக்கப்புறம் வந்து அவங்க நம்மக்கிட்ட இல்லாத போது அதை நினச்சி எதுக்கு அழணும்? இருக்கும்போது அவங்கக்கிட்ட விட்டு கொடுத்துட்டு போயிட்டு அந்த உறவு வந்து நல்லா சிறப்பாக செழிப்பாக இருக்கும் அல்லவா? அதை வந்து இந்த காலகட்டம் நீங்கள் புரிந்து கொள்ளணும். அப்போ மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அனைத்தும் ஒரு வெளிநாட்டு வேலையிலேருந்து உங்களுக்கு செய்யக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளுக்கும் ரொம்ப அருமை. பிரயாணங்கள், இரவு நேர பிரயாணங்கள் எல்லாம் கொஞ்சம் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுதும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சொன்ன வழிபாடை செஞ்சுருங்க. இந்த வியாழக்கிழமை தோறும் இந்த சித்தர்கள் ஜீவசமாதியில் எடுத்துகிட்டு போய் இந்த திருநூறு அபிஷேகம் செய்ய கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்து அதிசய அமோக பலன்கள் நிச்சயம் உண்டு. அதை வாங்கி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பூ பூசிக்கும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு, அதே போல் உடல் ஆரோக்கியம், உடல் புத்துணர்வு இதெல்லாம் பெறும். டெய்லியும் வந்து நடைப்பயிற்சி மேற்கொண்டுடுங்க. சிறப்பான ஒரு தொடர்ச்சியான நிறைவான செல்வ செழிப்பை காணுவீங்க. இந்த மாதம் வந்து நீங்கள் சூரிய வழிபாடில் ஆரம்பிச்சிருங்க. தினமும் வந்து சூரிய வழிபாடு செய்ய செய்ய ஆர்த்தி அர்த்தியம் கேட்க கேட்க, இதை ஏன் நான் உங்களுக்கு இன்னொரு தடவை நான் சொல்கிறேன்னா, எப்பயாவது ஒரு தடவை உங்களுக்கு அந்த ஸ்ட்ரைக் ஆகும். கேட்க கேட்க உங்கள் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்படும். மேஷராசி அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தான தர்மங்களை அதிப்படியாக செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை செய்யும்பொழுது உங்கள் கர்மா வந்து அப்படியே ஃபுல்லாக கிளென்சிங் ஆகிடும். சூரிய பகவான் கோயிலுக்கு சென்று இந்த மாதம் வந்து வழிபடுங்க. குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபடுங்க. குடும்பத்தோடு சென்று வழிபடுங்க. குடும்பத்தோடு சென்று வழிபடும்போது தான் சூரிய பகவானுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற உறவுகளுக்கா இல்லை பொருளாதாரத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும்.
எண்ணியல் பார்க்கப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் பெயர் வைத்து வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுப முகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.